உருவாக்கிய ஹாஃபில்களின் வரிசையில் இன்றைய தினம் புனித அல் குர்ஆனை மனனம் செய்து முடித்த தெஹியங்கையைச் சேர்ந்த Al Hafil Yunus Mansoor அவர்களுக்கும் அவர்களது உஸ்தாத் அஷேக் ஷுஜா ஹுசைனி ஹசரத் அவர்களுக்கும் கல்லூரியின் கௌரவ அதிபர் உட்பட உஸ்தாத்மார்கள் மற்றும் நிர்வாக கௌரவ தலைவர் உட்பட உறுப்பினர்கள், மாணவர்கள் என அனைவரும் வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் குர்ஆனுக்கு உழைக்கும் உத்தமர்களாக ஆக்குவானாக. ஆமீன்.
ونحن له عابدون. قل أتحاجوننا في الله وهو ربنا وربكم ولنا أعمالنا ولكم أعمالكم ونحن له مخلصون. أم تقولون إن إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط كانوا هودا أو نصارى قل أأنتم أعلم أم الله ومن أظلم ممن كتم شهادة.
அனைவருக்கு முன்னிலையிலும் யா அல்லாஹ் இந்த மேலான குர்ஆனை மனப்பாடம் செய்து முடிக்கக்கூடிய இந்த நிகழ்வை நீ கபூல் செய்வாயாக. உண்மையான ஒரு ஹாஃபிலாக இந்த யூனுஸ் ஹாஃபில் ஆக்கி வைப்பாயாக. எத்தனையோ இரவுகள், எத்தனையோ பகல்கள், எத்தனையோ தஹஜ்ஜுதுகள் சிரமப்பட்டு இந்த இடத்துல நீ இம்மேலான குர்ஆனை நெஞ்சில் சுமக்கக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்கி இருக்கிறாய். யா அல்லாஹ், நீ இதை பொருந்திக் கொள்வாயாக. உண்மையான ஹாஃபிலாக இவரை ஆக்குவாயாக. யா அல்லாஹ், தாய் தந்தை மாற பிரிஞ்சி உன் குர்ஆனுக்காக வேண்டி பட்ட சிரமத்துக்கு மிகப்பெரிய ஒரு பரிசனை கொடுக்கிறாய் அல்லாஹ். அழியாத ஹாஃபில் என்ற பட்டத்தை நீ நசீபாக்குகிறாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், குர்ஆனுடையவராக இவர்களை ஆக்கி வைப்பாயாக. இந்த சபையில் இருக்கக்கூடிய ஏனைய மாணவர்களுக்கும் இது போன்ற நல்லோர் எதிர்காலத்தை நசீபாக்குவாயாக, நல்லோரு வெளிச்சத்தை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், ஒவ்வொரு தாய் தந்தை மாரும் ஏங்கி கொண்டும் பெரியொரு எதிர்பார்ப்போடையும் இந்த இடத்துல ஒவ்வொரு பிள்ளைகளையும் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறாங்க யா அல்லாஹ். யா அல்லாஹ், மிகப்பெரிய ஒரு அமானிதத்தை இந்த இடத்துல சுமந்திக்கிறாங்க யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த மதரசாவை நீ பொருந்திக் கொள்வாயாக, கபூல் செய்வாயாக. சிறந்த உலமாக்களாக, சிறந்த ஹாஃபில்களாக இந்த சபையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆக்கி வைப்பாயாக. ஒவ்வொரு தாய் தந்தைக்கு முன்னாலேயும் இப்படியான ஒரு காட்சியை இந்த பிள்ளைகளுக்கு நசீபாக்குவாயாக. ஹாஃபிலாகக்கூடிய அந்த அழகான சங்கையான சஃபையை நீ ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், இரக்கமுள்ளவனே, நஸல பிஹி ரூஹுல் அமீன் அலா கல்பிக். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து வேற எங்கேயும் குர்ஆனை வைக்க பார்க்கல.
மனிதண்ட பெருமதியான இடம் உள்ளம். உலகத்தில் ஆக சிறந்த உள்ளம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளம். அப்போ அல்லாஹ் எப்படி அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உள்ளத்தை தெரிவு செய்கிறானோ அதே மாதிரி தான் குர்ஆனை வைக்கிறதுக்கு அல்லாஹ் உங்களோட உள்ளங்களை தயாரிக்க பார்க்குறான், வைக்க போகிறான். இன்றைக்கு இந்த ஹாஃபில்டு உள்ளத்தில் அல்லாஹ் தெரிவு செஞ்சு சும்மா ஔரத்னல் கிதாப் அல்லதைன ஸ்தஃபைனா, அல்லாஹ் தெரிவு செஞ்சுதான் இந்த பாக்கியத்தை இந்த குடும்பத்துக்கு இந்த மகனுக்கு அல்லாஹ் நசீபாக்குறான். அல்லாஹுடைய ஏற்பாடு, அல்லாஹுடைய தெரிவு. எப்படி அல்லாஹ் தலா காபத்துல்லா இந்த இடத்துல இருக்கணும், உலகத்தை எந்த பூமி எடுத்தாலும் அந்த சிறப்பான மண் காபத்துல்லாவை சுமந்த மண் என்று அல்லாஹ் அதை தெரிவு செஞ்சான். உலகத்தில் எந்த மண்ணுக்கும் அந்த மண் ஈடாகாது. மஸ்ஜிதுன் நபவி அது அல்லாஹ் தஆலா தெரிவு செஞ்சான். அதே மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபர் எங்கீக்கணும், மக்கால தான் பிறந்த. ஆனால் மக்காவாசிகளுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உடம்ப சுமக்கிற மண்ணறைய கொடுக்கல அல்லாஹ் தஆலா. அது மதீனால சொல்லுவாங்க, உலகத்தில் ரசூலுல்லா பைத்துல்லா அல்லாட வீட்டை சுமந்த மண்ணும் அன்பு நபியுடைய கபரை சுமந்த மண்ணுக்கும் உள்ள அந்தஸ்து அல்லாட்ட வேற எங்கேயுமே எதுக்குமே இல்லைன்னு சொல்லி. அப்போ அந்த மண்ணை அல்லாஹு தஆலா தெரிவு செஞ்சது போல மண்ணால் படைக்கப்பட்ட எங்களை அல்லாஹுடைய கலாம சுமக்கிறதுக்கு தெரிவு செஞ்சு ஹக்கீமியா என்ற இந்த மதரசா உள்ளுக்கு உங்களை கொண்டு வந்து சேர்த்திக்கிறான். அல்லாஹ் எவ்வளோ அழகான பேர்கள் அவன் குர்ஆனுக்கு சொல்கிறான். கலாமுல்லா அல்லாட பேச்சு, ஹுதாஹு அவனுடைய ஹிதாயத் வெளிச்சம், நூர், ஷிஃபா, ரஹ்மத், பையினாத், திபியான், அல்லாஹ் எத்தனையோ பேர்களை கொண்டு கிதாபு முபீன், இதெல்லாம் அல்லாஹ் குர்ஆன்ல அவன் கலாமுக்கு சொல்ற பேர்கள். அந்த எல்லா வெளிச்சத்தையும் இந்த புள்ளேடு உள்ளத்துல அல்லாஹ் வைக்கிறான்.
நாங்கள் படிக்க வேண்டிய ஒரு பாடம், நான் கண்ட ஒரு பாடம், நாங்கள் மாணவர்களாக ஓதுற காலத்தில் உஸ்தாத்மார்களை கண்ணியப்படுத்தி உஸ்தாத்மார்களுடைய துவாக்களோட உஸ்தாத்மார்களுக்கு எவ்வளவு நாங்கள் ஹிதுமத் செய்வோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களில் கொண்டு போயிட்டு அல்லாஹ் கரை சேர்ப்பான். உஸ்தாத்மார்களை கண்ணியப்படுத்துறது ஒரு நாளும் வீணாகாது. உஸ்தாத்மார்கள் துவாவை அடையிறது, சம்பாதிக்கிறது, இதெல்லாம் ஒரு நாளும் வீணாகாது. நாங்கள் எவ்வளோ ஒருத்தருக்கொத்தர் ஒத்துழைப்பாக ஹிதுமத் செஞ்சு கொண்டு ஓதுவோமோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களோட வாழ்க்கையில் பரக்கத் செய்வான். நாங்கள் ஓதுற காலத்தில் சில மாணவர்கள் இருப்பாங்க, கஷ்டத்தோடு இருப்பாங்க. அப்படியான பிள்ளைகளுக்கும் நாங்கள் ஹிதுமத் செய்யணும்.
சவுத் ஆப்பிரிக்காவில் முஃப்தி முத்தாரா சாப்னு ஒரு உஸ்தாத் ஒன்று இருக்கிறான். இன்றைக்கி தாருல் அசார்பின்றது இன்றைக்கு கிட்டத்தட்ட 1000 1500 உலமாக்கள் ஓதி முடித்த ஒரு மதரசா. அந்த மதரசாவுடைய அவங்க தான் முஃப்திமார்களுக்கு ஹெட் ஆகிக்கிறாங்க, ரைசுல் இஃப்தாவாக ஆகிக்கிறாங்க. ஒரு நாள் அவங்கள போயிட்டு சந்தித்த நேரம் அவங்ககிட்ட கேட்டாங்க, நீங்கள் எங்கே? நாங்கள் சொன்னோம், நான் ஸ்ரீலங்காண்டு. அவங்க சொன்னாங்க, மௌலானா மௌரூஃப் ஹசரத் தெரியுமான்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், தெரியுமேண்டு. அவங்க சொன்னாங்க, நான் இன்றைக்கு இந்த இடத்துல நிற்கிறதுக்கு காரணம் மௌரூஃப் ஹசரத். என்னாண்டா, பாகிஸ்தானில் பின்னூரியால் ஓதுற காலத்தில் அவங்களுக்கு உடுப்பு கழுவ தெரியா, அவங்க சவுத் ஆப்பிரிக்காவிலேருந்து ஓத வந்திருந்தாங்களாம். இப்போ அந்த நேரம் இவங்க ஒரு நாள் வீட்டுக்கு போகிறதுக்கு முடிவெடுத்தாங்க மதரசாலிருந்து, எனக்கு ஓத இயலாண்டு. இப்போ மௌரூஃப் ஹசரத் கேட்டாங்களா, நீங்கள் ஏன் போக போகிறீங்கன்னு. அவன் சொன்னாங்களா, எனக்கு உடுப்பு கழுவ தெரியும், நான் போக போகிறேன், எனக்கு ஓத கஷ்டமாகிக்கிட்டாங்களாம். மௌரூஃப் ஹசரத் சொன்னாங்களாம், நான் உடுப்பு கழுவி தாரேன், நீ ஓதுன்னாங்களாம். ஹஸ்ரத் உடுப்பு கழுவி கொடுத்து இன்றைக்கு ஓதி முடித்து இன்றைக்கு மாஷாலா சவுத் ஆப்பிரிக்காவுடைய முக்கியமான ஒரு ஆலிம்னு இன்றைக்கு அவங்க இருக்கிறாங்க. அதனால் ஓதுற காலத்தில் நாங்களும் ஒத்தருக்கு ஒத்தர் ஹிதுமத்தோட ஒத்துழைப்பாக ஓதுவோம்னு சொன்னால் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா எங்களோட ஹிதுமத்தில் கூட நிறைய உலமாக்கள்.
فؤادنا سرورا تهنئ قدوما سلام سلام أتانا ضيوفنا كراما فؤادنا سرورا تهنئ قدوما அகத்திலே மறையும் ஆனந்தமே தெரியும் முகத்திலே ஒளிரும் இன்பச் சுடரே முத்து விழா மலரும் வண்ணப்பூவா கமலும் கஸ்தூரியா வீசும் பூந்தென்றலா. சலாம் சலாம் அன்பின் நெஞ்சம் வாரீரே இன்ப கவி கேளீரே இம்முகங்கள் காணீரே புன்முறுவல் பூப்பீரே. அன்பின் நெஞ்சம் வாரீரே இன்ப கவி கேளீரே இம்முகங்கள் காணீரே.